காரணத்தை முற்றுமுழுதாக விவரிப்பதிலும் பார்க்க அதை என்னுடைய சுற்றுப்புறச் சூழலிலிருந்து ஆரம்பித்த ஒரு பயணம் என்று சொல்வது மிகவும் பொருந்தும். நான் சிறு வயதிலிருந்து ஓடி விளையாடிய என்னுடைய முற்றம். இந்த முற்றம் என்கின்ற ஒரு சொற்பிரயோகம் என்னுடைய கவிதைகளில் அடிக்கடி வந்து போகும். ஏனென்றால் அந்த முற்றத்தில் நான் பிறந்து வளர்ந்த முற்றத்தை விட்டு பின்னால் வேறு இடம் மாறி எங்களுடைய ஊரிலேயே வேறு இடம் மாறி போனாலும் நான் பிறந்து வளர்ந்து தவழ்ந்து விளையாடிய அந்த முன்றில், அந்த முற்றம்தான் என்னுடைய நெஞ்சில் எப்பொழுதும் ஒரு அகவெளி முற்றமாக விரிந்திருக்கும். என்னுடைய கவிதையொன்றில் நான் குறிப்பிடுகிறேன், அகவெளி முற்றம் தொட்டு அண்டவெளி முற்றம் வரை என்று. அதே போலவே நெற்றிப்பரப்பின் நிகழ்வுகள் என்று என்னுடைய கவிதை ஒன்றிற்கு பெயர். இந்த நெற்றிப்பரப்பின் நிகழ்வுகள் என்பது கூட, நெற்றிப்பரப்பு என்பது அந்த வீட்டின் முன் முற்றத்தையே குறித்து வருகிறது. அந்த நெற்றி பரப்பையே நான் பின்னால் நெற்றி மண்ணென்று சுட்டும் பொழுது அது எனது நான் சார்ந்த வாழ்கின்ற தாயகப் பரப்பை முழுவதையுமே குறித்து நின்றது. ஆகவே இந்த நெற்றி பரப்பு அல்லது முற்றம் என்பது கொள்கின்ற பரிமாணம், அகவெளி முற்றந்தொட்டு அண்டவெளி முற்றம் வரை என்ற கவிதையின் குறியீடு எவ்வாறு என்னுடைய அகத்தின் வெளியையும் குறித்து அண்ட வெளி வரையினான பயணங்கள் வரைக்கும் குறித்து நின்றதோ அதே போலத்தான் இந்த நெற்றிப்பரப்பு என்பதும் தாயகப் பரப்பு முழுவதையும் குறித்து நின்றது. இந்த தாயகப் பரப்பினுடைய என்னுடைய ஒரு அகவெளி முற்றத்தின் ஈடுபாடு, என்னுடைய சிறுவயது அனுபவங்கள், என்னுடைய சுற்றுச்சூழல், என்னுடைய தாய் தந்தையர், எனது சுற்றங்கள், நான் ஓடி விளையாடிய வேப்ப மரத்தின் நீழல், அதில் தொங்கியாடிய ஊஞ்சல், நான் மருத மரத்தின் கிளைகள் குளத்தின் நீர்ப்பரப்பிலே தழுவி கிடக்க மாரிகாலத்திலே அதில் வீழ்ந்து முழுகிய ஞாபகங்கள், இப்படியாக என்னுடைய சிறுவயதினுடைய ஞாபகங்களை மீளத் தேடி பயணம் செய்ய புறப்படும் பொழுது எனக்குள் அந்த அசைவு இயக்கங்கள், சிறுவயதின் அசைவு இயக்கங்கள், மன இயக்கங்கள் முழுவதும் என்னுடைய ஆழ்வெளி பரப்பிற்குள் வேறு பரிமாணம் கொண்டன. இதை எந்த ஒரு கலைஞனுக்கும் இதுதான் நிகழ்கின்றது. அதாவது தன்னுடைய நிகழ்காலத்திலிருந்து அவன் தன்னுடைய இளைய பருவத்து காலத்தின் நிகழ்வுகளை நோக்கிய அனுபவங்களை மீட்டல் செய்கின்ற பொழுது அவனுக்குள் ஒரு கவிதை உலகம் அல்லது படைப்புலகம் வாசலை திறந்து கொண்டு வெளியே வருகின்றது. இதை பின்னோக்கி போதல் என்று குறித்தாலும் சமகால நிகழ்வுகளை சித்தரிக்கும் பொழுதும் கூட அந்த சமகால நிகழ்வுகள் தன்னுடைய இளவயதின் ஞாபகங்களோடு ஒப்பிட்டு தன்னுடைய எல்லைகளினுடைய விரிவை பெற்றுக்கொள்ளுகிறது என்று கூறுவது கூட பொருந்தும். அதாவது எப்பொழுது மனிதன் ஒரு ஞானியாகிறான் ஞானியாகின்றான் என்று குறிக்கின்ற பொழுது அவன் எப்பொழுது குழந்தை மனம் எய்துகின்றான் என்று சொல்லுகின்ற பொழுது ஞானிக்கும் குழந்தைக்கும் ஒரு ஒப்பீடு வருகிறது போலவேதான் ஒரு கலைஞனுக்கும் குழந்தைக்கும் கூட ஒரு ஒப்பீடு வரச் செய்கிறது. என்ன விதத்திலே என்றால், தன்னுடைய குழந்தை பருவ காலத்து பாலிய காலத்து பருவத்து நிகழ்வுகளை நோக்கி அவன் பயணம் செய்கின்ற பொழுது அவனுடைய குழந்தை மனம் ஒரு படைப்பு மனமாக கனிந்து இளக்கம் எய்துகிறது. அந்த இளக்கத்திலிருந்து எழுகிறது படைப்பு வித்தை எல்லாம்.
சூவி அவர்கள் மண்ணை யாசித்த ஒரு கவிஞராகவே பார்க்கப்படுகின்றார். எங்கள் மண்ணை பற்றி அவர் எவ்வளவோ கூறினார். இன்னும் ஒன்று கூறினார். என்ன அது தெரியுமா?
அதாவது தன்னுடைய ஒரு அயலகத் அயலத்த அயலகத்தவர்கள் மீது அல்லது தன்னுடைய இனபந்துக்கள் மீது அன்பு கொண்டிராத ஒருவன் எவ்வாறு ஆண்டவனிடத்தில் அன்பு கொண்டிருப்பான் என்பதை நாங்கள் நம்ப முடியாதோ? கண்ணுக்கு தெரிந்தவர்களிடத்தில் தனது அன்பை செலுத்த முடியாதவன் கண்ணுக்கு தெரியா பொருளாக இருக்கும் மறைந்திருக்கும் ஒரு உள்பொருளை பற்றி எவ்வாறு அறிந்து கொள்ளல் முடியாதோ, அன்பு கொள்ளல் முடியாதோ, அதே போல தன்னுடைய மண்ணை நேசிக்க தெரியாதவன் உலகம் முழுவதையும் நேசிக்கின்றான் என்பதை நாங்கள் எவ்வாறு அடையாளம் காணுவது? தன்னுடைய மண்ணை நேசிக்க தெரிந்தவனுக்கு தன்னுடைய மண்ணின் வாழ்வு சார்ந்த பலவேறு அனுபவங்களை தன்னுடைய கவிதையில் வெளிப்படுத்த தெரியாத ஒருவன் உலக அனுபவங்களை பற்றி பேசுவது அல்லது உலக விச விவகாரங்கள் பற்றி பேசுவது என்பது ஒரு ஒரு தன்னை ஒரு முற்றும் ஒரு அந்நியமாக்கி கொள்ளும் பாங்கு என்றுதான் என்னால் அடையாளம் காண முடியும்.
கண்மூடி தூங்கும் கவிஞர் சூவி அவர்களே, உங்களுடைய இறுதி பயணத்தை நீங்கள் ஆரம்பித்து விட்டீர்கள். வழி அனுப்பி வைக்கின்றோம்.
எங்கள் மண்ணின் சுதந்திர பண்ணை பாடவிடு, எங்களின் இனிய நாட்களை வாழவிடு. எங்கள் மண்ணின் சுதந்திர பண்ணை பாடவிடு, எங்களின் இனிய நாட்களை வாழவிடு. எங்கள் குரல் வளையை ஏனறி மிதிக்கின்றாய், நேற்றன் தம்பிகிறுக்கிய ஏடுகளை கிழித்தாய். என்னுயிர் தங்கை நல்லாள் இனிய வீணையின் வடிவை வேகும் வெயிலில் புழுதியில் வீசி எறிந்தாய். அடவேட்டை காடா உனக்கம் தேசமடா, வீரம் விளைக்கும் விடுதலை வளர்க்கும் பூமியடா. எங்கள் மண்ணின் சுதந்திர பண்ணை பாடவிடு, எங்களின் இனிய நாட்களை வாழவிடு. எங்கள் முன்றலில் மலர்ந்த பூக்களின் புன்னகையை பறித்தாய், வாசம் ஏந்திய தென்றலிலே வெடி மருந்தின் அடி கலந்தாய். குடிசைகளை எரித்தாய், கோடரியால் உயிர் பிளந்தாய், குண்டுகள் வீசியம் தேசத்தையே கிழித்தாய். கிழிந்து போவோமா, உறுதி குலைந்து போவோமா, எரிந்த சாம்பலில் இருந்தும் மீண்டெழும் விடுதலை பறவையடா, நாங்கள் விடுதலை பறவையடா. எங்கள் மண்ணின் சுதந்திர பண்ணை பாடவிடு, எங்களின் இனிய நாட்களை வாழவிடு, எங்களின் இனிய நாட்களை வாழவிடு, இனிய நாட்களை வாழவிடு.